ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளேம்ல எஃப், அதாவது ஃப்ரெண்ட். இந்த ஃப்ரெண்டை வந்து செலிபிரிட்டி சொல்லணும். கண்டிப்பா செலிபிரிட்டி தான் சொல்லணும், வேற யாரும் சொல்லக்கூடாது. எஃப் யாரு?
விஜய் சேதுபதினா கூட கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா, ஒரு பிரதர் பிரதரா.
பார்த்தோன்னே பார்த்தீங்க ஏய் ஓகேவா? அந்த ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரியில யாரு?
நித்யா மேனன் தான்.
Nithya Menen. Why?
Nithya Menen she's bundle of கியூட்னஸ்ல.
Vijay sir.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது நண்பா நண்பி எல்லாருக்குமே வணக்கம். கோட் படம் நல்லா ஓடிட்டு இருக்கு.
ஃப்ளேம்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது சின்ன வயசுல இருந்தாலும் சரி இப்ப இருந்தாலும் சரி, இந்த ஃப்ளேம்ஸ்ங்கிற ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளேம்ல எஃப், அதாவது ஃப்ரெண்ட். இந்த ஃப்ரெண்டை வந்து செலிபிரிட்டி சொல்லணும். கண்டிப்பா செலிபிரிட்டி தான் சொல்லணும், வேற யாரும் சொல்லக்கூடாது. எஃப் யாரு?
விஜய் சேதுபதினா கூட கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா, ஒரு பிரதர் பிரதரா அந்த மாதிரி ஒரு ஃப்ராட்டர்னிட்டி மாதிரி.
ஓகே, ஆ பிரதர். ஆனா ஃப்ரெண்ட். பிங்க்னாவே நம்மளுக்கு ஒரு கியூட்டா ப்ளஷ் எல்லாம் ஏற்படும். அப்போ அந்த ப்ளஷ்லாம் ஏற்படும் போது நம்மளுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பிறக்கும். அந்த பட்டாம்பூச்சி பிறந்தாவே லவ்னு சொல்லுவோம், ஓகேவா?
கற்பனையே கற்பனையே எல்லாத்துக்கும் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்களா?
கற்பனையே அந்த லவ்ங்கிற விஷயம். செலிபிரிட்டிஸ்ல யாரு யாரு லவ் பண்ண போறீங்க சொல்லுங்க?
லவ் வந்துட்டு எனக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்வதி மேனன் இருக்காங்களே, Thangalaan நடிச்சாங்களே, அவங்க ரொம்ப பிடிக்கும்.
Parvathy Menon. Okay, ah yes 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 okay,
அவங்களோட அவங்க மலையாளம் படத்துலேருந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்களுக்கு தனியாக ஒரு ஆட்டிடியூட், ஒரு போல்ட்னஸ் இருக்கு. ஸோ லவ்னா அது பார்வதி.
Parvathy Menon.
பாருமா
Okay, Parvathy Menon. Okay, அவங்களுக்கு ஒரு டைலாக் சொல்லுங்க லவ் வச்சு.
பாருமா I love யூமா.
பச்சை கலர், அதாவது பச்சைக்குன்னு ஒட்டிக்கும் அப்படிங்கும் போது லைக் பார்த்தோன்னே பத்திக்குங்கள, பார்த்தோன்னே பத்திக்கும். ஏய் ஓகேவா? அந்த ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரியில யாரு?
நித்யா மேனன் தான்.
Nithya Menen. Why?
Nithya Menen she's என்ன சொல்றது, பண்டில் ஆஃப் கியூட்னஸ்ல.
மஞ்சள் கலர், மங்களகரமா ஆரம்பிச்சு மேரேஜ்ல முடிக்கிறோம்.
மேரேஜா? One and only Sai Pallavi தான்.
ஒய்?
நீங்க லவ் கேட்டிருந்தா சாய் பல்லவின்னு சொல்லிப்பேன். பட் மேரேஜ் இருக்கு, நான் அதனால அது அதை அங்கே தூக்கி வச்சுக்கிட்டேன். ஸோ சாய் பல்லவி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பிரேமத்துலேருந்தே நான் பெரிய ஃபேன் அவங்களுக்கு. அவங்க ஃபேஸே ரொம்ப ஒரு யதார்த்தமான ஃபேஸ் இல்லை, பிம்பிள் இருந்தாலும் அழகா இருக்காங்க. மேக்கப்பே அவங்களுக்கு தெரிஞ்சு பெருசாக போட்ட மாதிரி தெரியல. அது கார்கி படத்துலலாம் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த வயலட் கலர் வந்து ஒரு கியூட்டான கலர், ஓகேவா? ஒரு நல்ல கலர்.
ஆனால் நீங்க டெரரான விஷயம் தான் வச்சிருக்கீங்க.
எனிமையே வந்து நம்மளுக்கு ஒரு ஈக்குவலா இருக்கணும், அப்பதான் நம்ம லைஃப் வந்து சூப்பரா போகும்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல எனிமையா இருக்கும்.
மிஸ்கின் சார் தான். மிஸ்கின் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஆஹ் அவரை மாதிரி படம் என்னால் எடுக்க முடியும், லைக் கதை கூட எழுத முடியாது.
யாராலையுமே எடுக்க முடியாது.
ஆ எழுத முடியும் என்ன ஒரு விஷயம்னு. ஸோ அவர் வந்து ஒரு காம்படிட்டர் மாதிரி எனக்கு. அவர் மாதிரி ஒரு நாள் ஒரு படம் எடுத்துட்டு அவர் முன்னாடி போய் காட்டிட்டோம்னா, அவர் இப்போ வாழை பார்த்துட்டு அவர் அவர் ரொம்ப புகழ்ந்தார்ல.
வேற மாதிரி இருப்பாரு நம்ம நினைச்சோம், அப்படியே மாத்திட்டாரு. கண்டிப்பா.
ஸோ அதுக்கு அவருக்குன்னு தனி ஸ்டைல் இருக்கு. அது அவர் என்ன நினைச்சதோ பேசுவார், எப்படி நினைச்சதோ இருப்பாரு. அவருக்குன்னு தனி அந்த பாடி லாங்குவேஜ்.
முக்கியமா இந்த மீடியா இண்டஸ்ட்ரிங்கும் போது ஒரு சப்போர்ட் இருக்கணும். லைக் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அந்த சப்போர்ட் இருந்தாதான் நம்ம வந்து எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியும். உங்களுக்கு இந்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சது?
ஃபேமிலி பெரிய சப்போர்ட் தான்.
ஓகே.
ஏன்னா நான் நீங்கள் சொன்ன மாதிரி தான், மீடியா இல்லை சினிமா வராங்கனாலே ஃபேமிலி சப்போர்ட் வேணும்.
ம்
சில பேர் வந்துட்டு ஃபேமிலியிலேருந்து விலகி வந்து ஊரில் தாங்க, இது சென்னையில் ரூம் எடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ம்
பட் ஆனால் அவங்களுக்கும் எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. அந்த family support, moral support, finance support ரெண்டுமே முக்கியம் தான். எங்கள் ஃபேமிலி பயங்கர சப்போர்ட்.
And friends?
ஃப்ரெண்ட்ஸ்னா காலேஜில் நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே இருக்காங்க. பட் ஆனால் ஸ்கூல்ல இருந்த ஒரு ஃப்ரெண்டு லூகாஸ்ன்னு சொல்லிட்டு, is like நான் நான் ஜெயிச்சேன்னா அவன் அவன் ஜெயிச்ச மாதிரி. அவன் என்றைக்குமே அதுதான் சொல்லுவான்.
நீங்க படிச்ச ஸ்கூல், காலேஜ் அதெல்லாம் இருக்கு, ஓகேவா? Nishanth மட்டுமே பார்த்துருப்பாங்க எங்கெல்லாம். லைக் நீங்க இப்போ ஒரு mimicry ஆர்டிஸ்டா மாறினதுக்கு அப்புறம் அங்க உங்களை கெஸ்டா கூப்பிடுவாங்க தெரியுமா? ஸோ நீங்க அந்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போய் மீட் பண்ணீங்களா? மறுபடியும் உங்களை கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்களா?
கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கான். ஆமாம், அதுதான் சொல்றேன், கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயம் லைஃப்பில் கிடைக்காது, அமையாது. அதில் ஒன்று வந்து நம்ம படிச்ச ஸ்கூலுக்கே சீஃப் கெஸ்ட்டாக போடுறது. பட் எனக்கு அது கிடச்சிது.
நீங்க ரேபிட் ஃபயர் ரவுண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேவா? இது குயிக் ஃபயர் ரவுண்ட்.
ஓகே.
நான் உங்க பேர் சொல்லுவேன், அவங்களோட வாய்ஸ் எடுத்து எங்க வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்களோ சொல்லலாம்.
ம் ஓகே.
Vijay sir.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது நண்பா நண்பி எல்லாருக்குமே வணக்கம். கோட் படம் நல்லா ஓடிட்டுருக்கு. அதுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. என்ன சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்றைக்குமே வந்து லைஃப்பை வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க நண்பா. Thank you, thank you நண்பா, thank you நண்பா.
Vijay Sethupathi sir.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நான் நிறைய விஷயத்துக்கு போய் பேசியிருக்கேன். ஆனால் ரத்னா நல்லா பேசுகிறாங்க, நல்லா பண்ணுறீங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருங்க. லைஃப்பில் பிடிச்சது மட்டும் பண்ணுங்க. இனிமேல் பிடிக்காம அந்த இடத்துல இருக்காதீங்க. நெகட்டிவ் திங்ஸ் வந்து வெளில வந்துடுங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டா தம்பி? சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்க சரிங்களா?
Okay
சாப்பாடு ரொம்ப முக்கியம். Okay, are okay baby?
okay
Okay.
are okay baby, அது போதும் எங்களுக்கு. Okay, next Simbu sir voice பேசுங்க.
ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி வந்து இன்டர்வியூலாம் கூப்பிடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க இல்லையா, கண்டிப்பாக அப்டேட் வரும்.
தளபதி பேசியாச்சு. நெக்ஸ்ட் யாரை கேட்க போறேன்னு தெரியும், தலை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவாக நான் எங்கேயுமே வரமாட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கேன்னா அது ரத்னாக்காக மட்டும்தான். என்ன நான் சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே உங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. வாழ் வாழ விடு.
Super. Okay, last but not least தலைவர் வாய்ஸ் எடுங்க. Super star Rajini sir voice எடுங்க.
இது மாதிரி சொன்னாங்க இன்டர்வியூக்கு நீங்கள் வரணும். நான் கேட்டேன், என்னம்மா என்ன பேச போகிறோம்? இல்லை சார் உங்களை பற்றி நான் என்ன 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 சாதிச்சுட்டேன், நம்ம என்ன பற்றி. இல்லைன்னா நீங்கள் பண்ணதே கொஞ்சம் நல்லா இருக்கு, நீங்கள் நீங்கள் நிறைய இருக்கு உங்ககிட்ட கதை பேசலான்னு சொன்னாங்க. சத்தியமாக சொல்லுறேன், நிறைய நிறைய விஷயங்கள் மனசுலேருந்து பேசியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நல்லா இருந்தால் எடுத்துக்கோங்க. அது ரத்னா வந்து ஒரு அப்கமிங் ஆங்கர், நல்ல ஃபென்டாஸ்டிக்காக என்றைக்குமே சிரிப்போட சந்தோஷமாக இருக்கணும். இந்த கேமரா தம்பி என்றைக்குமே நல்லா ஜூம் பண்ணி அவரு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காய்ஸ், செம்மையா பேசினார்ல. இதே மாதிரி நிறைய பேரை கொண்டு வந்து நம்ம கனெக்ஷன் ஷோ, அதாவது சினிமா கனெக்ட்ல கனெக்ட் பண்றோம். கீப் வாட்சிங். Thank you, bye bye.